ராம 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 ராம. நாம் அறியாமல் செய்த தவறுக்கு ராம நாமமே மிகச்சிறந்த பிராயச்சித்தம். அறிந்தே செய்த தவறானால் அதற்கு வருந்துவதும் தண்டனையை ஏற்பதும் பிராயச்சித்தமும் ராம நாமமே. காலால் நடக்கும் ஒவ்வொரு அடியும் ராம் என்றே நடக்க வேண்டும். எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் நிவாரணம் ராம நாம ஜபமே. கிழக்கு நோக்கி செல்ல செல்ல மேற்கிலிருந்து விலகி விடுவோம். அதுபோல ராம நாமாவில் கரைய கரைய துக்கத்திலிருந்து விலகிச் செல்கிறோம். ராம நாமா எழுத மனம், உடம்பு, கைகள் ஒருமித்து செயல்பட வேண்டும். ஆனால் ராம நாமா சொல்ல மனம் மட்டுமே போதும். இதைத்தான் நா உண்டு நாமா உண்டு என்பர் பெரியோர்கள். ராம நாமாவை உரக்கச் சொல்லுங்கள். காற்றில் ராம நாம அதிர்வு பரவி உங்களை சுற்றிலும் காற்றில் ஒரு தூய்மையை ஏற்படுத்தும். கேட்கும் மற்றவர்களுக்குள்ளும் அந்த தூய அதிர்வு ஊடுருவி தூய்மை மற்றும் அமைதியை கேட்பவருக்கு தரும். ராம தர்மம் பயத்தை போக்கி மோட்சத்தை தரும். காமதேனு, சிந்தாமணி, கல்பக விருஷம் எதையும் கொடுக்கும். ஆனால் ராம தர்மம் நல்லதையே தரும். நாமம் சொன்னால் பகவானே வந்து விடுவார். சொல்பவரின் ஜாதி, மத, தர, இடம், காலம் பேதமற்று நா பேதமற்றது நாமம். நாமமே சரணாகதி. உலகிற்கு ஜீவன் வரும்போதும் போகும்போதும் நாமம் சொல்லலாம். நாமத்தால் புத்தி, மனம் தெளிவு பெற்று திருப்தி அடையும். நாமத்தால் தீர்க்க முடியாத பாவங்களே இல்லை.